இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக் கடவது என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். கானானிய ஸ்திரீயானவள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி, என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். ஆண்டவர் சில வார்த்தைகளை அவளோடு கூட பேசினாலும் அவள் தொடர்ந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற, ஆண்டவரை விசுவாசித்து பார்க்கிற ஒரு பெரிய அனுபவத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். எனவேதான் ஆண்டவர் அவளை பார்த்து சொன்னார், ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்று சொன்ன மாத்திரத்திலே அவள் மகள் ஆரோக்கியமானாள் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் அவர் உன் விருப்பத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நீ ஒருவேளை கொடிய வேதனைப்படலாம், பிசாசினால் அலைக்கழிக்கப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம், சரீரத்திலே முள் போன்ற ஒரு பிரச்சனையுடைய நபராய் காணப்படலாம், கால்களிலே எரிகின்ற ஒரு தன்மையுடையவராக காணப்படலாம். ஆனால் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவுது என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். சரீரத்திலே பலவீனம் உடையவர்களுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்மை விசுவாசித்து இந்த காலை வேளையிலே அற்புதங்களை சுதந்திரத்துக் கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. நீர் எங்களுடைய விசுவாசத்தை காண்கிற தெய்வமாய் இருக்கிறபடினாலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தருடைய பிரசன்னம் ஆண்டவரே எங்களை அதிகமாய் பலப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தில்.